கண்ணன் முடிவு செய்து விட்டான். இனி இவரிடம் வேலை செய்வது என்பது முடியாத காரியம். என்னை போல நாணயஸ்தர்கள் இவருக்கு தேவையில்லை. நாளொரு தினம் இவரை புகழ்ந்து பேசி தன் காரியத்தை சாதித்துக் கொள்பவர்களுக்குத்தான் இங்கு மரியாதை. என்ன உழைத்து என்ன பயன்? நன்றி இல்லாத முதலாளி. இன்று 30 பேருக்கு மேல் வேலை செய்து கொண்டிருக்கும் இந்த முதலாளி ஆரம்பத்தில் எப்படி இருந்தார்? நானும் என்னோடு இருவரையும் வைத்துக் கொண்டுதான் இருந்தார். இந்த கம்பெனியையும் ஆரம்பித்தார். அப்பொழுதெல்லாம் நீங்க 2 பேரும் தான் எனக்கு எல்லாம் என்று அடிக்கொரு தரம் சொல்லி வேலை வாங்குவார். கம்பெனி நன்றாக வளர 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 இவருடைய நடவடிக்கைகளும் மாறிவிட்டது. எனக்கு பின்னாடி வந்தவங்க எனக்கு ஜூனியர்னா நான் தான் இவங்களுக்கு சூப்பர்வைசரா இருக்கணும். ஆனா இவரு இன்ஜினியரிங் படிச்சவன், சூப்பர்வைசரா இருந்தா தான் கம்பெனிக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு ஒருத்தனை கொண்டு வந்தான். அவன் படிச்ச பையன், நான் படிக்காதவன் தான், ஒத்துக்கிறேன். அந்த பையன் என்ன பண்ணான், ஒரே வருஷம்தான் நடைய கட்டிட்டான். இவருக்கு நல்லா மூக்கு உடைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். அப்பவும் என்னைய சூப்பர்வைசரா போடலையே, திரும்ப இன்னொரு பையனைத்தான் வேலைக்கு எடுத்தாரு. அப்படி இது வரைக்கும் 20 இன்ஜினியருங்க வந்துட்டு போயிட்டு தான் இருக்காங்க. நானும் என்னோட சேர்ந்து மத்த 20 பேரும் இன்னும் மாடாட்டம் உழைச்சிட்டு தான் இருக்கோம். எனக்கு இந்த கம்பெனில 25 வருஷம் சர்வீஸ் போட்டாச்சு. எல்லாத்துக்கும் சீனியர் டெக்னீஷியன் அப்படிங்கிற பதவியை மட்டும் கொடுத்துட்டாங்க. சம்பளம் கொஞ்சம் அதிகம் பண்ணிட்டாங்க, ஒத்துக்கிறேன். அது மட்டும் போதுமா? நானும் கௌரவமா ஒரு பதவியை சொல்ல வேண்டாமா? வேற கம்பெனிலிருந்து என்னை கூப்பிட்டு தான் இருக்காங்க. அண்ணன் நீங்க மட்டும் எங்க கம்பெனிக்கு வாங்க, உங்களை ராஜா மாதிரி வச்சுக்குவேன் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் இந்த முதலாளிக்கு தெரியாம இருக்குமா? தெரிஞ்சாலும் இவன் எப்படியும் நம்மளை விட்டு போக மாட்டான், நன்றியுள்ள நாய் அப்படின்னு நினைச்சிட்டு பேசாம இருந்திருப்பாரு. எனக்காவது சூடு வேண்டாமா? இவ்வளோ வருஷம் ஆகியும் இந்த ஆளுகிட்டயே வேலை செஞ்சுட்டு இருக்கேன்னு. கண்ணன் இப்படி புலம்பிட்டு இருக்கிறத கேட்டுக்கிட்டே இருந்த அவன் வீட்டுக்காரி உடனே பெரிய தத்துவத்தை சொல்ற மாதிரி பேசுறா. அவசரப்படாத, வேணும்னா முதலாளி கிட்ட பேசு. நமக்கு 2 குழந்தைங்க இருக்கு, அவங்க படிப்பு முடிய இன்னும் 5-6 வருஷம் இருக்கு, பார்த்து முடிவெடு அப்படின்னு. இவளுக்கு என்ன, மாசமான பணம் கொண்டு வந்து கொடுக்கறவன் நான் தானே, எவ்வளவு கேவலப்பட்டுக்கிட்டு வேலை செய்யறேன்னு இவளுக்கு புரியுமா? கண்ணன் மனதுக்குள் புலம்பினான். அண்ணே, வெளியில யாரோ கூப்பிடுற மாதிரி இருக்கு. வீட்டுக்காரிகிட்ட பேசிட்டு இருந்தவன் சத்தம் கேட்டு வெளியே வந்து எட்டி பார்த்தான். அண்ணன், என்ன தெரியுதா? நம்ம ராமசாமிய தெரியாம இருக்குமா? என்ன விசேஷம், எங்க வீட்டுக்கு வந்திருக்க? அண்ணன், உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசிட்டு போலாம்னு தயங்கினான். உள்ள வா ராமசாமி, எது வேணாலும் தயங்காம சொல்லு. வீட்டுல குழந்தைங்க ஸ்கூலுக்கு போயிடுச்சு, சம்சாரம் மட்டும்தான் இருக்கா, வா உள்ள. வந்து உட்கார்ந்தவுடன் கண்ணன் கண்களால் மனைவிக்கு ஜாடை காட்ட டீ கொண்டு வர சமையலறைக்கு செல்ல திரும்பியவளை, வேணாம் அண்ணி, இப்பதான் டீ குடிச்சிட்டு வந்தேன். அண்ணன், உங்களை மாதிரி நானும் 20 வருஷத்துக்கு மேல கம்பெனியில உழைச்சிட்டேன். இப்போ வேறொரு கம்பெனிக்கு கூப்பிட்டுருக்காங்க. ஆனா அது திருப்பூர்ல இருக்கு. அப்புறம் அவங்க நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆன ஆளுங்க இருந்தா கூப்பிடுறாங்க. சம்பளம் இப்ப வாங்குறதை விட கூட தர்றாங்களாம். அதான் நீங்க வர்ற மாதிரி இருந்தா உங்களை கேட்டுட்டு போலான்னு வந்தேன். அப்புறம் இன்னொன்னையும் சொன்னாங்க. சொன்னவன் சுற்றி பார்க்கிறான். சொல்லு ராமசாமி, தயங்காம சொல்லு, அவனை தூண்டினான் கண்ணன். ஒன்னும் இல்ல, உங்க கம்பெனில இருந்து 2-3 டிராயிங் கேக்குறாங்க.
இப்ப தயாரிச்சு வெளி வந்துச்சுல்ல அந்த மோட்டார், அதோட டிராயிங் கட்டா எவ்வளவு கேட்டாலும் கொடுப்பாங்களாம். நான் சொல்லிட்டேன், அண்ணன் நாணயமானவரு, அந்த மாதிரி வேலைலாம் செய்ய மாட்டாரு அப்படின்னு. இருந்தாலும் என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு சொல்லணும்ல. 10 ரூபாய்க்கு மேல கொடுக்குறேன்னு சொன்னாங்க. கண்ணன் மனைவியின் முகத்தை பார்த்தான். அவள் சட்டென, ராமசாமி அண்ணன் இவரு யோசிச்சுக்கிட்டு சொல்வாரு என்று இவள் சொன்ன தோரணை இப்ப நடைய கட்டு என்பது மாதிரி இருந்தது. இதை புரிந்து கொண்டானோ என்னவோ. அப்ப நான் வர்றேன் என்ன அண்ணி வர, விடை பெற்றான். கண்ணனின் மனைவி எதுவுமே நடக்காத மாதிரி, சரி நீங்க ஷிஃப்ட்டுக்கு கிளம்புங்க சொன்னவுடன் கம்பெனிக்கு கிளம்பினாலும் மனதுக்குள் ஒரு குதூகலம் வந்து கொண்டது, உட்கார்ந்து கொண்டது. சரியான சந்தர்ப்பம். என்னுடைய உழைப்பை சுரண்டி கொண்டிருக்கும் இந்த முதலாளிக்கு வேட்டு வைக்கப் போகிறேன். எப்படியும் எல்லா டிராயிங்கும் என்னுடைய பாதுகாப்புல தான் இருக்குது. அதை என்னோட அலமாரியில தான் வச்சிருப்பேன். அதுல ஒண்ணு எடுத்துட்டு வந்து இவங்க கிட்ட கொடுத்தா என்ன குறைஞ்சு போகுது? 10,000 பணமும் கிடைக்குது. முதலாளிக்கு நாம தண்டனையும் கொடுத்தா மாதிரி இருக்கும். மனசுக்குள் கருவிக்கொண்டே கம்பெனிக்குள் நுழைந்தான் கண்ணன். எடுக்க வேண்டும் என்ற நினைப்பு சுலபமாக இருந்தாலும் அதை எடுக்க பெரும் போராட்டத்தை மனசுக்குள் சந்திக்க வேண்டியிருந்தது. கடைசியில் மதியம் அனைவரும் சாப்பிடும் வேளையில் அலுவலகத்துக்குள் நுழைந்த கண்ணன் அலமாரியில் அடுக்கி வைத்திருந்த டிராயிங் கட்டுக்குள் ஒரே ஒரு டிராயிங்கை மட்டும் எடுத்து உள்சட்டை பைக்குள் வைத்து விட்டான். மாலை வரை தாக்கு பிடித்தால் போதும். வழியில் வாட்ச்மேனை சமாளிக்க வேண்டும். பார்க்கலாம். முடிவு செய்து கொண்டு கம்பெனிக்குள் நுழைந்தான். மாலை 4 மணி இருக்கும். ஊழியர்களுக்கு மெஷினில் ஒரு சில வேலைகளை கொடுத்து கொண்டிருந்தவனை அலுவலக சிப்பந்தி முதலாளி கூப்பிடுறார் என்றவுடன் அப்படியே உடல் வேர்த்து விட்டது. கண்டுபிடிச்சிட்டாங்களா? ஐயோ, மான மரியாதை எல்லாம் போதே. மனசுக்குள் பயம் என்னும் பேய் வந்து ஆட்ட ஆரம்பித்தது. நடைப்பிடமாய் முதலாளியின் அறைக்குள் நுழைந்தான். அங்கு முதலாளியுடன் இன்னும் 4-5 ஆட்கள் இருந்தனர். வா கண்ணா, முதலாளி கூப்பிட்டார். அவர் குரலில் கடுமை எதுவும் தென்படவில்லை. மனதுக்குள் ஒரு தைரியம் வந்தது. அவர் முன்னால் நின்றான். நம்ம டிராயிங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்தியா? இந்த கேள்வி கண்ணன் மனதுக்குள் ஒரு பிரளயத்தை உண்டு பண்ணிவிட்டது. திடீரென்று எதற்கு டிராயிங் எடுத்து வரச் சொல்கிறார்? நான் ஒன்றை எடுத்து ஒளித்து வைத்தது தெரிந்து விட்டதா? கடவுளே காப்பாற்று, இனிமேல் மனதால் கூட இப்படி ஒரு செயலை செய்ய மாட்டேன். கண்ணா, ஏன் நின்னுட்டு இருக்க? போய் எடுத்துட்டு வா. மீண்டும் முதலாளியின் குரல் அவனை உசுப்ப அப்படியே நடந்து அலுவலகத்துக்குள் வந்தான். அலமாரியை திறந்து மறைத்து நின்று கொண்டு உள் சட்டையில் வைத்திருந்த டிராயிங்கை வெளியே எடுத்து மற்ற டிராயிங்குக்குள் வைத்து ஒன்றும் அறியாதவன் போல் அலமாரியை பூட்டிவிட்டு முதலாளியிடம் வந்து எல்லா டிராயிங்கையும் அவர் டேபிளின் மேல் வைத்தான். பரபரப்பாய் ஒவ்வொன்றாய் பிரித்து தேடியவர் இவன் திருட்டுத்தனமாய் எடுத்து மீண்டும் அந்த கட்டுக்குள் வைத்திருந்த டிராயிங்கை கையில் எடுத்தவர், இதுதான் ஏன் இப்படி நனைஞ்ச மாதிரி இருக்கு கேட்டுவிட்டு கண்ணனை பார்க்க, நான் வரும்போது தவறி டேபிள் மேல சிந்தியிருந்த தண்ணி மேல விழுந்துடுச்சு பொய் சொன்னான்.
பார்த்து செய்யக்கூடாதா? சொல்லியவர் அந்த டிராயிங்கை விரித்து எதிரில் உட்கார்ந்தவர்களுக்கு விளக்கி சொல்ல ஆரம்பித்து விட்டார். கண்ணன் அப்படியே நின்று கொண்டிருந்தான். உட்கார் கண்ணா என்று அலுவலக சிப்பந்தியை கண் காட்ட அவன் ஒரு நாற்காலியை கொண்டு வந்து போட்டான். கண்ணன் தயக்கத்துடன் அதில் அமர்ந்து அவர்கள் பேசிக்கொள்வதை கவனிப்பது போல பாசாங்குதான் செய்ய முடிந்தது. காரணம், மயிரிழையில் அவன் செய்த இழி செயலிலிருந்து தப்பி தான் இருந்த அதே படபடப்பே மனதுக்குள் இன்னும் அடங்காமல் இருந்தது. 10 நிமிடங்கள் பேசியிருப்பார்கள். பேசி முடிந்தவுடன் சட்டென எழுந்தார். கண்ணனின் கால்களும் தானாக எழும்பின. எதிரில் இருப்பவர்களிடம் கை குலுக்கி, ஓகே, இவர்தான் மிஸ்டர் கண்ணன் என்று அவனை அறிமுகம் செய்ய அவர்கள் அவன் கையை பிடித்து குலுக்கினர். கண்ணன் புரியாமல் அவரை பார்க்க, கண்ணா, நாம இன்னொரு யூனிட் தொடங்க போறோம். அதுக்கு நீ தான் முழுக்க முழுக்க பொறுப்பு. இங்க அந்த டிராயிங் மெட்டீரியல் தான் முதல்ல தயார் பண்ண போறோம். இவங்க இன்ஜினியர்ஸ், இனிமே இவங்களை நீ தான் ஹேண்டில் பண்ண போற. நாளைக்கு நாம எல்லாரும் அந்த யூனிட்டுக்கு போய் மத்ததெல்லாம் ஏற்பாடு செய்ய போறோம். நாளை காலையில வீட்டுல ரெடியாயிரு, நானே வந்து உன்னை கூட்டிட்டு போறேன். அவர் சொல்லிக்கொண்டே போக கண்ணனின் கண்களில் அவனையும் அறியாமல் கண்ணீர் பொங்க ஆரம்பித்தது. உன் மேல கொஞ்சம் வருத்தம் உண்டு கண்ணா. இவ்வளோ வருஷமா நான் நாசுக்கா சொல்லி காட்டியும் நீ உன் படிப்ப ஓய்வு வேலைகள்ல தொடர்ந்து இருக்கணும். அப்போதான் நம்மகிட்ட வரும் இளைஞர்களை வேலை வாங்கும் அளவுக்கு நமக்கும் அறிவு விருத்தியாயிருக்கும். சரி, போனது போட்டும், உனக்கு கீழே ஒரு யூனிட்டே வரப்போகுது. உனது அறிவை வளர்த்துக் கொள்றதும் முக்கியம். புரிஞ்சுக்குவேன்னு நினைக்கிறேன். கண்ணனுக்கு அவன் தவறு எதுவென புரிந்தது. அது மட்டுமல்ல, அவன் மனைவியின் வார்த்தை அவசரப்படாதே தெய்வ அசரீரியாய் கேட்டது.